Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Tamil Nadu, Raveendran Duraisamy அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் கணேஷ், வணக்கம்.
ஸோ இந்த கூட்டணினால திமுகவுக்கு தானே லாபம் ஏன் அப்படின்னு அவர்கிட்ட நான் கேட்டேன். ஏன்னா ஒன் இயரோட ஓட்டை வந்து அதிமுக சைடு இருக்கு, ஒன் இயரோட ஓட்டு இந்த சைட்ல பாத்தீங்க அப்படின்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் இந்த ஓட்டை ரெண்டு பேரும் பிரிப்பாங்க, திமுக வெற்றி பெறும். அதே தான் கொங்கு மண்டலத்திலையும் இவரு வந்து கொங்கு வேளாளரை பிரிப்பாரு, இவரும் கொங்கு வேளாளர் பாஜகவும் கொங்கு வேளாளரை பிரிப்பாங்க, dmk ஈஸியா வின் பண்ணிட்டு அப்படியே ஃபுல் ஸ்வீப் அடிக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அடிக்குமா அப்படின்னு உங்ககிட்ட கேட்க சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அவரோட ஜட்மெண்ட் கரெக்ட் தான் சொல்லுங்க.
சரி,
அவரோட ஜட்மெண்ட் கரெக்ட் தான் சொல்லுங்க. அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். நான் பிராக்டிக்கலா சொல்லக்கூடியவன். நானே மு க ஸ்டாலினை அதே அணி இன்டாக்டா இருக்கும்னு சொன்னேன். சொன்னா இல்லையா? ஸ்டேட்டஸ் கோ இருக்கும்னு சொன்னேன்.
ஆமா. ஏன்னா இன்னும் இன்னொன்னு கேட்டாரு அவரு, அதே கொஸ்டின் நான் இன்னும் முடிக்கல சார்.
அப்ப எடப்பாடி தானே,
அவரு வந்து என்ன சொல்றேன்னா, ஏன்னா அவ்வளோ வீக்கா இருக்கிற கொங்கு மண்டலத்துல திமுக நிக்கிறதே அது மிகப்பெரிய ராஜதந்திரம் அது. ஏன்னா வந்து ஓட்டை ஃபுல்லா பிரிக்க போறாங்க, அவங்க ஃபுல் தம்பிங்ல வர போறாங்க அப்படின்ற மாதிரி அவரு என்கிட்ட நேற்று பேசிட்டு இருந்தாரு. உங்களோட கருத்துக்கள்?
அதைத்தான் நான் தெளிவா சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன் டு ஒன் தான் கொண்டு வந்து மு க ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும். திமுக அணியில இருக்கவங்களுக்கு stalin கொடுக்கறது M L A post, M P post, mayor post, councillor post. ரொம்ப மோசமான வாக்கு வங்கியில இருந்தவங்க பெரிய அளவுல இன்னைக்கு இருக்கிறாங்க. அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ். ஸோ இவங்க யாரும் பிரிஞ்சு போக மாட்டாங்க. கமலஹாசனே அங்கதான் போய் சேர்ந்திருக்கிறாரு. டிவி பெட்டியை உடைச்ச கமலஹாசனே இரண்டரை சதவீத வாக்கு, மக்களவையில மூணே முக்கால். அந்த அந்த வாக்கையும் தன்னோட பிரச்சார வலிமையும் கூடுதலா தான் திமுக அணிக்கு கொண்டு சேர்க்கிறாரு. rahul gandhi பத்து சீட்டு தாங்க, இருபத்தி ஆறுலயும் கூட இருப்போம்னு சொல்லி தான் அந்த இதை வாங்கியிருக்கிறாரு. பொது தொகுதி கேட்ட திருமாவளவன் வெளியே போனா ஒண்ணும் இல்லாம போயிருவோம், வீணா போயிருவோம், டெபாசிட்டுக்கே கேள்விக்குறி ஆயிரும், பொருந்தா கூட்டணியா போயிரும்னு ஆஹ் stalin ரெண்டு சீட்டு தாராரு, அதை ஜெயிக்க வைப்பாருன்னு அங்கேயே நிற்கிறாரு. அப்போ அங்க இருந்து இருபத்தி நாலுல வெளியேற வெளியேறாதவர்கள் இருபத்தி ஆறுல யார் வெளியேற போறா? யாரை நம்பி வெளியேறுவாங்க?
யாரும் வெளியேறணும்,
என்ன
யாரும் வெளியேற மாட்டவே மாட்டாங்க சார்.
உங்கள்கிட்ட நான் சென்னையில வரும்போது கூட நான் உங்கள்கிட்ட அந்த கருத்தை, உங்க தம்பி ஜீவா எல்லாம் இருக்கும்போது ஹோட்டல் நம்ம பேசிட்டு இருக்கும்போது நான் உங்கள்கிட்ட தெளிவா சொன்னேன். தம்பி ஜீவா மாற்று கருத்து சொன்னாரு.
ஆமா.
So accumulating power, amassing wealth தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ். அப்ப பவரை விட்டுட்டு யார் வருவா?
ம்.
வெற்றி பெறக்கூடிய இடத்த விட்டுட்டு ரிஸ்கான இடத்துல வந்து யார் சான்ஸ் எடுப்பா? சோ கண்ணி பண்ணுவாங்க. அப்போ stalin ஐ தோற்கடிக்கிறதுக்கு என்ன வழி? ஒன் டு ஒன் தான் வழி.
ம்.
ஒன் டு ஒன் தான் வழி. காமராஜரை தோற்கடிக்கிறதுக்கு பேரறிஞர் அண்ணா பெருந்தகையும் முதலறிஞர் ராஜாஜியும் அறுபத்தி ஏழுல பண்ண ஒன் டு ஒன் தான் வழி. காமராஜுக்கு அறுபத்தி ரெண்டுல அண்ணா செலவு வச்சாரு. ஆனா அறுபத்தி ரெண்டு எலெக்ஷன்ல நாலு மாசத்துக்கு முன்னாடி அண்ணா உட்பட திமுக காரங்களை காமராஜ் ஸ்கீம் பண்ணி தோற்கடிச்சாரு. அதற்கு பிறகு அறுபத்தி ஏழுல அண்ணா மக்களவைக்கு சட்டமன்றத்துக்கு கண்டெஸ்ட் பண்ண ஒரு அச்சப்பட்டாரு. மக்களவைக்கு தான் அண்ணா கண்டெஸ்ட் பண்ணாரு. பட் ஒன் டு ஒன்னுக்கு ராஜாஜி கூட கை கொடுக்கினாரு. ஏன்னா மீண்டும் காமராஜ் வர விட்டா என்ன அரசியல் பண்ணுவாருன்னு தெரியாதுங்கும் போது ஒன் டு ஒன் கை குலுக்கி ஒன் டு ஒன் கொண்டு வந்து நாற்பத்தி ஆறு சதவீத வாக்கெடுத்த காமராஜர் நாற்பது சதவீதத்துக்கு போய் ஆறு சதவீத வாக்கு இழந்து திமுக அணி வெற்றி பெற்றது. திமுக, சுதந்திரா கட்சி, ஃபார்வர்ட் பிளாக், முக்கிய தேவர், தமிழர் தந்தை ஐயா Adithanar, C P M, communist, socialist, depressed caste league, Ma Po Si எல்லாரும் சேர்ந்து ஒன் டு ஒன் கொண்டு வந்து காங்கிரஸையும் காமராஜரையும் தோற்கடிச்சாங்க. அதே மாதிரி ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் பொசிஷன்ல தன்னை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாத தன்னால் எம்பி, எம்எல்ஏ, கவுன்சிலர், மேயர் என்று பல பலன் அடையக்கூடிய கூட்டணி கட்சிகளால ஜோதி பாசு மாதிரி அணியை இன்டாக்டா வச்சுட்டு இருக்கிறாரு மு க stalin. நீங்க ஏதோ வலைத்தளங்கள்ல பேசிட்டதுனால எதுவும் ஆயிர போறதில்லை. அவர் இன்டாக்டா தான் வச்சுட்டு இருப்பாரு. அப்போ அவரை தோக்கடிக்கணும்னா தமிழர் மணி வன்மத்துல பேசுறதுல ஒண்ணும் நடக்காது. இவர் சவுக்கு சங்கர் வன்மத்துல பேசுறதுல ஒண்ணும் நடக்காது. ஆஹ் இவரு ஆஹ் பல கருப்பையா வன்மத்துல பேசுறதுல ஒண்ணும் நடக்காது. யார் வன்மமா பேசினாலும் ஒண்ணும் நடக்காது. stalin கலைஞரோட புத்திசாலி. அணிய அணிய ஜோதி பாஸ் மாதிரி கட்டி காப்பாரு. அணியில இருக்கவங்களுக்கும் லாபம். அப்ப என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ண முடியும்? நாளைக்கு தோத்து போனவங்க எல்லாம் ஒன்னா சேரணும்.
ம்.
தோத்து போன பாஜக, தோத்து போகக்கூடிய ஆஹ் அமமுக, ops அணி, eps, பாமக எல்லாரும் தனியா நின்று தோத்த பிறகு பிரிஞ்சு நின்று தோத்து போகக்கூடியவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துதான் stalin ஐ தோற்கடிக்க முடியும். இதுல கூட சீமான் ஜம்ப் பண்ணிட்டாருன்னா அவர் வரமாட்டாரு.
ம்.
ஜம்ப் பண்ணிட்டாருன்னா மூணாவது முறை ஜம்ப் பண்ணுவார், நாலாவது ஜம்ப் பண்ணுவார்னு தான் அவர் சொல்லுவாரு. சோ இதுதான் யதார்த்த நிலைமை. இந்த யதார்த்த நிலைமையில எடப்பாடி நாலு செய்தி தொடர்பாளர்கள், நாலு அரசியல் விமர்சகர்களை வச்சுட்டெல்லாம் எதுவும் பண்ண முடியாது.
ம்.
களம் வேற. களம் தெரியாதவங்க எல்லாம் அரசியல் விமர்சகர்னு என்னதான் ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. நான் களத்தை சொல்றேன். அதிகாலை மூணு மணிக்கு ஆஹ் இருந்த ரெண்டு ஜீப்புல வந்து என்ன ஒரு ஏழு அடி உயரம் உள்ள மனிதர் வந்து இறக்கி விட்டுக்கிட்டு இந்த சல்லிப்பேலை வேண்டா ஜீப்புல ஏத்தனான்னு சொல்லி சொல்லி ஓடுறா வீட்டுக்குன்னு சொன்னாரு. நான் களத்துல இருந்தவங்கன்னு சொல்றேன். அவங்க ஜீப்புல ஜீப்ல கிளம்பி போன எட்டு வருஷத்துக்கிட்டே திரும்பி வரும்போது வானத்தை நோக்கி துப்பாக்கி வச்சு சுட்டுட்டு வாங்க, ரத்தத்தை பார்த்தா அவங்க வந்து திரண்டு வந்து உங்களை பிடிச்சிட்டு போய் கடல்ல போட்டுருவான். ஏன் நான் போனேன் அந்த இடத்துக்குள்ள. அது பிறகு அந்த ஏழு அடி உயர மனிதர் சொன்னாரு, இந்த மாதிரி களம்லாம் உனக்கு உள்ளது இல்ல, நீ வந்து இவனால் வெட்டுப்பட்டா வெட்டுப்பட்டு சாக தயாராகணும், துப்பாக்கியால சுட்டா சுட்டுப்பட்டு சாக தயாராகணும், அவன் வெடிகுண்டு வீசினாலும் வெடிகுண்டுக்கு பட்டு சாக தயாராகணும், எவனையும் சுடுறதுக்கோ வெட்டுறதுக்கோ வெடிகுண்டு தொடுறதுக்கோ உனக்கு உரிமை கிடையாது. அறிவு பூர்வமா மட்டும்தான் நீ சிந்திக்கணும். எவனும் உன்னை அடிச்சா கூட நீ அதை பட்டுட்டு போனோன்னு ஏழு அடி உயர மனிதர் என்று சொன்னாரு. அவர் யாரும் இல்ல, இந்து முன்னணி தலைவர் ஐயா தாணுலிங்க நாடார். அன்னையில இருந்து நாம வந்து எல்லா களத்தையும் பார்த்து வந்திருக்கங்கிறதான் எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு களத்தை காணாதவங்க எல்லாம் அரசியல் விமர்சகரா பேசுறாங்கன்னு சொல்றாரு. நம்மளும் களத்தை கண்டு வந்துதான் அவரு அவரு போதனையில எந்த சூழ்நிலையிலும் அறிவுபூர்வமா சிந்திக்கணும்னு தான் சிந்தித்து நம்ம அவ்வளவு ஆற்றலையும் அறிவையும் பயன்படுத்திட்டு இருக்கோம். அவரோட அரசியல் விமர்சகர்கள் தான் களத்தை காணாம, செய்தி தொடர்பாளர் களத்தை காணாம, களம் என்னன்னு தெரியாம பேசிட்டு இருக்காங்க. மீண்டும் சொல்றேன், களத்துக்குள்ள அதிமுக காரங்க ஃபைட் பண்ண மாட்டாங்க.
ம்.
அப்போ தோல்வி அதிமுகவுக்கும் உறுதி. தோத்து போன அணியில உள்ள பிளவு, தோற்று போன கட்சியில உள்ள பிளவு, எல்லாரும் தோக்க தான் போறாங்க. அப்ப மீண்டும் ஒன் டு ஒன் தான் அங்க வந்தாகணும். ஒரு ஒரு நம்பிக்கை, ராமநாதபுரம் இந்து கன்சல்டேஷன்ல ஜெயிக்கலாம், எதிர்ப்போட்டு பிரியனால கன்னியாகுமரி ஜெயிக்கலாம், இந்து கன்சல்டேஷன்ல தென்காசி ஜெயிக்கலாம், அண்ணாமலை ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டா நின்னா கோயம்புத்தூர் ஜெயிக்கலாம்னு சில நம்பிக்கைகள் இருக்கு. ஏசி சண்முகத்துக்கு ஒரு வாய்ப்பு வராதாங்கிற சில நம்பிக்கைகள் இருக்கே தவிர மற்றபடி திமுக அணி அதிகார பலத்தோட மிகப்பெரிய அளவுக்கு stalin வந்து எம்ஜிஆர் மாதிரி புத்திசாலி, கலைஞரை விட எம்ஜிஆர் புத்திசாலி, stalin எம்ஜிஆர் மாதிரி புத்திசாலி, எந்த இடத்துலயும் தான் புத்திசாலின்னு ஆர்ப்பாட்டம் பண்ணி stalin காட்டல.
ம்.
இதெல்லாம் யதார்த்த சூழ்நிலை. அப்போ எடப்பாடி பழனிசாமி தப்பா அரசியல் பண்ணிட்டாரு. modi க்கு இங்க எம்பி டிக்கெட் வரக்கூடாதுன்னு பன்னீரை விலைக்கு பாஜகவை கிறிஸ்துவ முஸ்லீம் ஓட்டுக்காக விரட்டி இன்னைக்கு களத்துக்குள்ள நிற்கிறாருன்னா பிரேமலதாவுக்கு அஞ்சு சீட்டு கொடுத்திருக்கிறாரு தேமுதிகவுக்கு. நான் நான் அதை விமர்சனம் பண்ண விரும்பல. கேப்டன் விஜயகாந்த் மேல உள்ள நல்லெண்ணம் காரணமாக நான் அதை விமர்சனம் பண்ண விரும்பல. அவரு எஸ்டிபிஐக்கு ஒரு சீட்டு கொடுத்திருக்கிறாரு, தினகரன் கொடுத்த மாதிரி தானே கொடுத்திருக்கிறாரு.
ஆமா.
புதிய தமிழகம் நாற்பதாயிரம் ஓட்டு எடுத்தவருக்கு ஒரு சீட்டு கொடுத்திருக்கிறாரு. அப்போ அவருக்கு நிலைமை என்ன இன்னைக்கு? அதே மாதிரி நான் டாக்டர் ராமதாஸையும் ஆஹ் நிலைமை இறங்கி இருக்குங்கிறத நான் மறுக்க வரல. அண்ணாமலை கிட்ட தான் கையெழுத்து போடுறாரு, சோனியா கிட்ட கையெழுத்து போட்டவரு ஆஹ் அவரு கலைஞர்கிட்ட கையெழுத்து போட்டவரு இன்னைக்கு அண்ணாமலை கிட்ட தான் கையெழுத்து போடுறாருங்க. அவருக்கும் ஆஹ் நிலைமையில இறக்கம் தாங்கிறது நான் மறுக்க வரல.
ம்.
சோ இன்னைக்கு வந்து திமுக அணியில சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் stalin ஐ தவிர யாரும் இல்லை. எடப்பாடி தலைமையில நின்ன அணியில சீஃப் மினிஸ்டர் இருந்தவர் ops. இன்னைக்கு அவரை அவருக்கு எதிராக பாஜகவில் ஒரு குரூப் கடுமையா அவரை வீழ்த்த நினைக்கிறாங்க. இருந்தாலும் சிஎம் இருந்தவர் தினகரன் சிஎம்ஏ கண்ட்ரோல் பண்ணவர்.
anbumani ramadoss சிஎம் கேண்டிடேட்டா நிக்கிறதுக்கு நின்னவர், நிக்க தயாரா இருக்கக்கூடியவர். அண்ணாமலை எடப்பாடி சிஎம்னு சொன்னாதான் கூட்டணின்னு சொல்லும் போது அதெல்லாம் முடியாதுன்னு சிஎம் கேண்டிடேட்டா இருக்கிறதுக்கு ஆர்வத்தோட இருக்கிறவர். சோ அந்த அணியில stalin ஐ தவிர சிஎம் கேண்டிடேட் கிடையாது. இந்த அணியில ரெண்டு பேர் சிஎம் இருந்தவங்க, ரெண்டு பேர் சிஎம் ஆஸ்பயர் பண்ணக்கூடியவங்க. மூணாவது சீமான், அவரு ஒண்ணு நாலு ஏழுன்னு பிரபாகரன் படம் சிஎம் சேருக்கு பின்னாடி இருக்கும். நான் will rather die than surrender, நான் கத்தி கத்தி தோல்வி அடைஞ்சு போனாலும் போவேனே தவிர கூட்டணி போக மாட்டேன்னு, யார் பின்னாடியும் கூட்டணி போக மாட்டேன்னு அவரும் ஜம்ப் ஆயிட்டு இருக்கிறாங்க. சோ இன்னைக்கு அரசியல் நிலைமை உண்மையிலே இதுதான். இது அறிவார்ந்த வாசகர்கள், பார்வையாளர்கள் சிந்திங்க. நான் சொல்றது சரியா தப்பான்னு சிந்திங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு பேசுறவங்க சொன்னதெல்லாம் எவ்வளவு பொய்யாயிட்டுங்கிறத பாருங்க. மீண்டும் இன்னும் எடப்பாடி பழனிசாமியை ஜெயலலிதா மாதிரி ஒரு போக்கஸ் கொடுத்து அவங்க பொய்யா கட்டமைக்கிறாங்க. அதே வேளையில நான் சொல்றேன், stalin உக்கு அடுத்தபடியா பெரிய கட்சி எடப்பாடி பழனிசாமி கட்சி தான்.
ம்.
அண்ணா எடப்பாடி பழனிசாமி அதிமுக தான், நான் மறுக்க வரல. ஆனா அவங்க கலைஞருக்கு இணையான தலைவி ஜெயலலிதா, எம்ஜிஆருக்கு இணையான தலைவர் கலைஞர்ங்கிற மாதிரி stalin உக்கு இணையான தலைவரே கிடையாது எடப்பாடி பழனிசாமி. அதுதான் stalin வர்சஸ் அதர்ஸ்ங்கிற நான் சொன்னேன். அது இன்னைக்கு உண்மையாக இருக்குது.
ம்.
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்துக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவுல சி ஓட்டர் கருத்து கணிப்புனாலும் சரி, எல்லா கருத்து கணிப்புனாலும் ஒரே பாதையில தான் போகுது. தோத்த அணி பிளவுபட்டு நிற்குது, திணறாங்க. அதிகார பலத்தை மீறி களத்துக்குள்ள நிற்பாங்களாங்கிறதே டவுட்டா இருக்குது. சோ இந்த இடத்துக்குள்ள எத்தனை தொகுதியில பாஜக செகண்ட் வருது, எத்தனை தொகுதியில அதிமுக செகண்ட் வருது, நாம் தமிழர் எவ்வளவு ஜம்ப் பண்ணி போறாங்கிறதான் இந்த தேர்தலை நாம பார்க்க வேண்டிய ரிசல்ட். நாம் தமிழர் ஜம்பிங்கை பற்றி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. அவங்களும் ரெண்டு முறை ஜம்பானவங்க மூணாவது முறையும் ஜம்ப் ஆகிறதுக்கு பிரகாசமான வாக்குகள் இருக்குது. சோ நாம சொன்னது பெரும்பாலும் கரெக்டா வந்துட்டு இருக்கு. காரணம், நாம யாரோட மெரிட்டையும் நாம குறைச்சு மதிப்பிட்டு பேசக்கூடிய தன்மை என்னைக்கு நமக்கு கிடையாது. ஏன் நடராசன் ஆஹ் துணைவியார் ஆஹ் சசிகலா அம்மையார் சிஎம் ஆனா இந்தியன் லெவல்ல modi க்கு எதிராக அரசியல் பண்ணுவாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் ஸ்மார்ட் லீடர், போல்டானவர், ஐடி சிபிஐ இடிக்கெல்லாம் பயப்பட மாட்டாருன்னு சொன்னா இல்லையா?
ஆமா. ம். சொன்னீங்க.
மீண்டும் இருபது பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குக்காக modi கிட்ட வரமாட்டாருன்னு சொன்னா இல்லையா? கதவு திறந்திருக்குன்னு amitshah உட்பட எல்லாரும் சொல்லி அவர் வரலையா இல்லையா?
ம். வரவே இல்லையே.
வந்தாரா இல்லையா?
கடைசி வரைக்கும் நின்னுட்டாரே.
வரமாட்டாரு வரமாட்டாரு நிப்பாருன்னு சொன்னானா இல்லையா?
ஆமா, நீங்க சொன்னீங்க. நிச்சயமா சொன்னீங்க. ம்.
அவரு modi கிட்ட வராதனாலதான் அண்ணாமலைக்கே ஃபேஸ் சேவிங் கிடைச்சது.
ம்.
அல்லது வானதி, நயினார் நாகேந்திரன், கரு நாகராஜன், கவர்னர் தமிழிசை எல்லாரும் சேர்ந்து அவர்கிட்ட கூட்டணி போறதான் சரின்னு அங்க கொண்டு கட்சியை போட்டிருப்பாங்க.
ம்.
பட் அவர் வந்து இந்த கட்சியை கூட கூட்டணி வச்சா பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் காலி பண்ணிடுவாங்கிறதுதான் அவருக்கு நோக்கம். பட் நாம இப்போ அவருக்கு கவுண்டர் நரேட்டிவ் பண்றேன், கவுண்டருக்கு கவுண்டர் நரேட்டிவ் பண்றேன். கிறிஸ்தவ முஸ்லீம் மட்டும்தான் ஓட்டு இருக்கா ஐயா எடப்பாடி பழனிசாமி கவுண்டர் அவர்களே? கொங்கு வேளாளர் இந்து கவுண்டர்களுக்கு வாக்கு இல்லையா? நேஷனல் மைண்டட் கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு வாக்கு இல்லையா? அவங்க ஏன் modi தலைமைக்கு வரக்கூடாது? அவங்க ஏன் அண்ணாமலைய நம்பி உங்களோட கிறிஸ்தவ முஸ்லீம் அவுட்ரீச்சுக்காக உங்க வேளாள கவுண்டருக்கும் ஓட்டு உண்டுன்னு அவங்க ஏன் நிரூபிக்க கூடாதுங்கிற ஒரு நரேட்டிவையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐயா எடப்பாடி பழனிசாமி சாதாரணமானவர் இல்ல, பல திறமையானவர். நான் அவரை பத்தி தப்பா எதுவும் சொல்லலையே, கண்ணியபூர்வமான வார்த்தையை நான் பேசலையே.
ம்.
அவரு சசிகலா அம்மையார குறைவா சொன்ன மாதிரி வார்த்தையை எந்த காலமும் நான் பேச மாட்டேன். சோ அவரும் மிக மோசமான ஓட்டு தான் எடுப்பாரு. பட் எடுக்கிற ஓட்டுல ரெண்டாவது இடம் அவர் தான்.
ம். அப்ப ரெண்டாவது இடம் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்களா?
பட் அவர் stalin
அப்ப மூணாவது இடம் வந்து bjpக்கு தான் போகும். என்டிஏ கூட்டணிக்கு தான் அப்படின்ற மாரி பார்க்கிறீங்களா?
அவரு அந்த முப்பத்தி மூணு சீட்ல நிற்கிறாரு. இங்க அப்படி இல்ல இல்ல, நம்ம யதார்த்தத்தை பேசணும் இல்ல.
ம்.
சில இடங்கள் சில சில தொகுதிகள்ல அதிமுகவோட என்டிஏ கட்சிகள் அதிக ஓட்டு எடுப்பாங்க.
சரி.
நம்ம டிஸ்ட்ரிக்ட் அதிமுக டெபாசிட் வாங்காது. வாங்குமா கணேஷ்?
ஆமா. ஆ வாங்க அது.
வாங்காது இல்லையா?
வாங்க கன்னியாகுமரியில எப்படி சார்?
ஆமா,
அது வந்து நிச்சயமா வந்து இதுதான். ம்.
அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க. அதே மாதிரி திருநெல்வேலியும் திணறுவாங்க டெபாசிட்டுக்கு, தூத்துக்குடியில டெபாசிட்டுக்கு திணறுவாங்க.
ம். ம்.
தென் விருதுநகர் விஜய பிரபாகரன் அவரோட ஃபைட் கொடுப்பாரு, நாயுடு கன்சால்டேட் ஆகும்.
ம்.
தென் ராமநாதபுரம் டெபாசிட்டுக்கு திணறுவாங்க. சிவகங்கை ஓரளவு ஃபைட்டு கொடுப்பாங்க. தென் திண்டுக்கல் டெபாசிட்டுக்கு திணறல் தான், கூட்டணி கட்சி தலையில கட்டிடுவாங்க. madurai யில கலைஞரோட முப்பது சதவீத ஓட்டு எடுத்தாங்க, அதனால madurai யில டெபாசிட்டுக்கு திணறுவாங்கிற வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன். ஓரளவு madurai யில தாக்கு பிடிப்பாங்க. ஆஹ் இப்படி போனா கரூர் தாக்கு பிடிச்சிருவாங்க, திருப்பூர் தாக்கு பிடிச்சிருவாங்க, பொள்ளாச்சி தாக்கு பிடிச்சிருவாங்க. கோயம்புத்தூர்ல அண்ணாமலை நின்னா அண்ணாமலையை தாண்டி போறது கஷ்டம்.
சரி.
ஆஹ் தென் சென்னை ஜெயவர்தனன் தாக்கு பிடிப்பாரு. ஆஹ் தென் வன்னியர்பேட்டில் தருமபுரி தாக்கு பிடிக்க முடியாது, கீழே போயிருவாங்க.
ம்.
சேலத்துல ஃபைட்டை கொடுப்பாங்க. பட் சேலத்துல செல்வ கணபதி மிகப்பெரிய சாதனையை பண்ணுவாரு. ஆஹ் எடப்பாடிக்குள்ள அவரு ருத்ர தாண்டம் ஆடிடுவாரு. பாருங்க செல்வ கணபதி யாருன்னு. எடப்பாடி செக்மெண்ட்டுக்குள்ள செல்வ கணபதி ருத்ர தாண்டம் ஆட போறாரு. அப்போ தெரியும் எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வ கணபதி எவ்வளவு பெரிய ஆர்கனைசர், நாம யாருங்கிறது அப்போ தெரியும். எடப்பாடி செக்மெண்டே நம்ம ஒரு செக்ல வச்சுக்குவோம்.
ம்.
ஆஹ் தென் சேலத்துல பாமகவா அதிமுகவா யார் ரெண்டாவதுங்கிறதுல ஃபைட் இருக்கும். இப்படி விழுப்புரத்துல சி வி சண்முகம் ரெண்டாவது கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உள்ளாட்சி தேர்தலில் V C V Shanmugam சாதிச்சார்.
ம்.
இதுதாங்க நம்ம நேர்மையா சொல்றோம்.
ம்.
அவரை நக்கல் நையாண்டி அடிச்சு அடிமையா தானே அப்போ இருந்தீங்கன்னு கேட்கக்கூடிய நம்ம விழுப்புரத்துல அவர் ரெண்டாவது வருவாருன்னு சொல்றோம்ல.
ஆமா, நிச்சயமா. ம்.
இதுதான் யதார்த்த நிலைமை. சோ திமுக அணி கம்ஃபர்டபுளா தான் இருக்குது, அதிகார பலத்தோட இருக்கிறாங்க.
ம். நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இதுதான் உண்மை நிலைமை.
அதிமுக அட்லீஸ்ட் ஒண்ணு ரெண்டு சீட்டாவது ஜெயிக்கிற மாரி தொகுதிகள். இப்ப நீங்க இந்த பாஜகன்னும் போது நம்ம கன்னியாகுமரி, திருநெல்வேலி, அ ராமநாதபுரம் அந்த மாரி நம்ம ஒண்ணு ரெண்டு சொன்னோம். அந்த மாரி அதிமுகக்கு ஏதாவது ஒண்ணு ரெண்டு சொல்ற மாரி இருக்கா?
அவங்க வந்து இந்திரா காந்தி குடும்ப அடிமைகள் இந்த ஓட்டர்ஸ்.
ம்.
நான் நக்கலுக்கு தான் சொல்றேன், கிண்டலுக்கு தான் சொல்றேன். சத்திராஜ கோத்திர கவுல் பிராமணர் அடிமைகள்னு சொல்லுவேன் இந்த வார்த்தையை.
ம்.
கலைஞரும் எம்ஜிஆரும் சேர்ந்து இருக்கும் போது எழுபத்தி ஒண்ணுல இந்திரா காந்தியை தேசிய தலைவராக ஏத்துக்கிட்டாங்க. அப்புறம் எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் கூட நின்று கலைஞரை தோக்கடிச்சாங்க. எண்பதுல கலைஞர் கூட நின்று மக்கள் தலைவர் எம்ஜிஆர் தோக்கடிச்சாங்க. எம்ஜிஆர் சரண்டர் ஆயிட்டாரு, எம்ஜிஆர் சரண்டர் ஆயிட்டாரு. எண்பத்தி ஒன்பதுல ராஜீவ் காந்தி, தொண்ணூத்தி ஒண்ணுல ராஜீவ் காந்தி, ரெண்டாயிரத்தி நாலுல சோனியாவுக்கு எதிராக ஒரு சீட்டு கூட புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் வரல.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இளங்கோவன் சரியா ஆஹ் களமாடாத ஆஹ் சீட்டு தவிர முப்பத்தி எட்டு சீட்டையும் ஜெயித்துட்டாங்க. திருவள்ளூர்ல எல்லாம் நாலு பைசா செலவழிக்காம ஜெயக்குமாருக்கு அறுபது சதவீத ஓட்டு, கரூர்ல ஜோதிமணிக்கு அறுபது சதவீத ஓட்டு. இந்த கட்சி சட்டமன்றத்துல தனிச்சு நின்றுச்சுன்னா ரெண்டு மூணு சதவீத ஓட்டு கூட எடுக்காது.
ம்.
அப்போ அதிமுக வாக்காளர் தான் பாராளுமன்றம்னா இந்திரா காந்திக்கு, சோனியா காந்திக்கு, rahul gandhi க்கு அள்ளி போடுறாங்க. இப்பவும் stalin வந்து rahul gandhi யை தான் பிரதமரா சொல்லுவாரு. அப்போ நீங்க எதிரி stalin கையில இருக்கக்கூடிய ஆயுதமான rahul gandhi யை குளோரிஃபை பண்ணீங்க, இருபது சீட்டு கொடுத்து இங்க வர வரதா சொன்னீங்க. வசந்த் விஜய் வசந்த் டெபாசிட்டுக்கு தகுதி இல்லை எடப்பாடி பழனிசாமிக்குன்னு சோனியா கிட்ட ரிப்போர்ட்டே கொடுத்தாரு. அப்போ நீங்க உங்க ஓட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க? நீங்க கூட்டணி வராமலே உங்க ஓட்டர்ஸ் வந்து rahul gandhi தான் பார்லிமெண்ட்னா இந்திரா காந்தி குடும்பம் தாங்கிற மனநிலையில இருக்கிறாங்க.
ம்.
சைலண்ட் ஓட்டு விடுது.
அப்ப அப்ப
சோ இதெல்லாம் நீங்க தப்பா பிளே பண்ணீங்க, தப்பா பிளே பண்ணீங்க.
ஓகே. ம்.
சோ இதெல்லாம் வந்து உங்களோட தவறான அரசியல். நான் உங்களை கண்ணியமா தான் மதிக்கிறேன், உங்களை பெரிய தலைவரா தான் மதிக்கிறேன். மிதுன் பழனிசாமி madurai மகாத்மாவையும் ஆஹ் மிதுன் ஆஹ் பழனிசாமி ஆஹ் சில விஷயங்களை பண்ணாரு. சில தேவையில்லாத ஐயர் நாடார் என்ன செய்ய முடியுங்கிற வார்த்தைகளை விட்டாரு. ஐயர் எமர்ஜென்சி எதிர்த்தவர், ஐயர் ராஜீவ் காந்தியை வீழ்த்தினவர். அவர் இதுவரை எந்த ஆட்டமும் ஆடல. ஐயர் காமா இருந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. அவங்க அவங்க என்டியூரன்ஸோட இருக்கிறாரு. நம்ம என்னைக்கு சொன்னாரோ கண்ணன் நம்ம தம்பி மூலமா அந்த தகவல் கிடைச்ச நாள்ல இருந்து நம்ம வியூகங்களை அவருக்கு எதிராக பண்ணிட்டு இருக்கிறோம். என்ன பண்ண முடியுங்கிறத எடப்பாடி பழனிசாமிக்கு இப்பவே தெரியும். இன்னும் அது தெரியக்கூடிய அளவுக்கு இன்னும் நாம சிறப்பா பெரிய அளவுல செய்வோம்.
மிதுன் பழனிசாமி தொழிலதிபர் மிதுன் பழனிசாமிக்கு வார்த்தைக்கு அவருக்கு சவாலை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் செய்யறோம். அவர் சிஎம் மகன், மிகப்பெரிய தொழிலதிபர், அதெல்லாம் வேற விஷயம். பட் நியாயம்னா நியாயம்தான், மனுநீதினா மனுநீதி தான். நம்ம அரசியல் களத்துல ஜனநாயக நெறிமுறைப்படி எந்த அளவுக்கு அவரை புல் டவுன் பண்ண முடியுமோ அதை புல் டவுன் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நிச்சயமா அவரும் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேவைங்கிறனால தான் அவரை மதிக்கிறேன், அவரை பாராட்டுறேன், அவர் நல்லது செய்ததை பாராட்டுறேன். அவருக்கும் ஒரு வாக்கு வலிமை உண்டு. அந்த வாக்கு வலிமை பதினஞ்சு சதவீதத்தை அரௌண்ட் பிப்டீன் பர்சன்டா இருக்கும், வரட்டும். அதுவும் stalin ஐ வீழ்த்துறதுக்கு தேவை. இதுதான் ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி நாலுல ரிசல்ட்டா இருக்கும். ரிசல்ட்டுக்கு பிறகு ஐயா எடப்பாடி பழனிசாமி ஒன்று ஒண்ணுல stalin ஐ வீழ்த்துவதற்கு மிக முக்கியமான ஆளா இருப்பாரு. யார் தவிர்க்க முடியாதவரோ அவர் தான் stalin ஐ வீழ்த்துறதுக்கு தலைமை தாங்கணுங்கிறது என் கருத்து. இருபத்தி நாலு ரிசல்ட் வரட்டு பார்ப்போம். யார் தவிர்க்க முடியாதவரோ அவர் தான் தலைமை தாங்கணுங்கிற என் கருத்து. ரிசல்ட் வரட்டும் பார்ப்போம்.
Last and final question sir. இப்ப தேமுதிக வந்து அதிமுக சேர்ந்தது மிகப்பெரிய ஒரு பலமா வேற பேசப்படுது. தேமுதிகக்கு தெரியாம இப்ப ஒரு எட்டு டு பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் வாக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அது வந்து ஒரு பலமா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இப்ப வந்து நம்ம வந்து மேத்தமேட்டிக்ஸ் நம்ம பார்த்தோம்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தேமுதிக அப்படின்ற மாதிரி தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. யாரோட வலிமை வந்து இன்னொரு இந்த கட்சியை உயர்த்த போகுது அப்படின்ற மாதிரி நீங்க எப்படி சார் பாக்குறீங்க அந்த தேமுதிகவோட இணைப்பு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட்ல பார்த்தா தெரிஞ்சு போகுமா கணேஷ்?
Okay sir. ஆமா, நிச்சயமா.
இது ரெண்டாவது இடத்துக்கான ஃபைட், ரெண்டாவது இடத்துக்கான ஃபைட்ல தான் இங்க இருக்காங்க.
ஆமா. ம்.
முதலிடம் மு க stalin தானே. அவரு வெற்றி பெற்ற அணியை இன்டாக்டா வச்சுட்டு இருக்கிறாரு, வெற்றி பெற்றுட்டு இருக்கிறாரு.
ம்.
அப்போ யார் எப்படி இருந்தாலும் மீண்டும் எல்லாரும் ஒண்ணுதான் சேரணும். நீரெடுத்து நீர் விலகுவதில்லை ஒருதாய் மக்கள்னு தான் தேமுதிகவும் பாமகவும் ஆஹ் பாஜகவும் எடப்பாடி பழனிசாமியும் பன்னீரும் தினகரனும் இருபத்தி நாலுல என்ன சாதிக்கிறாங்களோ, என்ன பலத்தை எடுக்கிறாங்களோ அந்த பட பலத்துக்கு தக்கன ஒன்னா எல்லாரும் சேரணுங்கிறது தானே இது. விஜயும் தனியா நின்னா stalin உக்கு, udhayanidhi stalin உக்கு அனுகூல சத்துருவாட்டு அவரும் கொஞ்சம் ஓட்ட பிரிப்பாரு, அது அவரு விருப்பம். ஆஹ் சோ ஆஹ் அதுக்குள்ள தீபா மாதவனுக்கும் ரோல் வரும். ஜெயலலிதாவின் ரத்த உறவு தீபா மாதவனுக்கும் ஒரு ரோல் வருது வரும். சசிகலா ஒரு ரோலுக்காக அவங்களே ஏங்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களே பேசிட்டு இருக்கிறாங்க. மற்றவங்க சசிகலாவை பெருசா ops தவிர யாரும் பெருசா மரியாதை கொடுக்கல, டிடிவி கூட பெரிய மரியாதை கொடுக்கல. சசிகலா சசிகலா அவங்க ரோல் எடுக்க பாக்குறாங்க. தீபா ஜெயக்குமாருக்கு ரோல் கொடுக்கணும்னு நாம முயற்சி பண்றோம். அதே மாதிரி அஜித் கூட காமநாட்டு ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு ஜெயலலிதாவின் செல்ல பிள்ளை அஜித் கூட காமநாட்டு தோல்வியை தோல்விக்கு யாரு காமன் பர்சன்ங்கிறதுல அஜித் கூட வரலாம். சைதை துரைசாமி போன்ற எம்ஜிஆர் தொண்டர்கள் வரலாம். ஏ சி பழனிசாமிக்கு அதுல ரோல் வரலாம். இன்னும் செங்கோட்டையன் போன்றவங்களுக்கு அதுல ரோல் வரலாம். நிறைய அரசியல் களம் இருக்கு, ஆட்டம் இருக்குது. மிதுன் பழனிசாமிக்கு இருபத்தி நாலுக்குள்ள காட்டினதை தாண்டி இருபத்தி நாலுக்கு மேலையும் நம்ம காட்ட தயாரா இருக்கும். பட் இருபத்தி நாலுக்கு மேல அவங்க ஒன் டு ஒண்ணுக்கு நம்ம பாதையில வருவாங்கன்னா அவங்களையும் அரவணைச்சு போறதுக்கும் தயாரா இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். ஏதோ ஒரு சாமானியன் சொல்றதா நினைக்காண்டா, முழு மன உறுதியோட நியாய உணர்வோட செயல்படக்கூடிய ஒருத்தர் சொல்லக்கூடியது, அவர் டீம டீம்ல உள்ள நண்பர்களை நம்பி சொல்லக்கூடியது. ஒருத்தர்ந்து பார்ப்போம். இருபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு பிறகு stalin உக்கு எதிராக ஒன் டு ஒன் தான். அதுல எடப்பாடியை முன்னிறுத்தி அது நடக்காது. எடப்பாடியும் அதற்கு தேவை. அந்த இட அந்த இதுக்குள்ள சிங்கம் காளமாடு கதையா பன்னீரும் தினகரன், ஆஹ் அண்ணாமலை, anbumani ramadoss நாலு பேரும் தெளிவா இருக்கிறாங்க. சோ அந்த அரசியல் களம் வந்து stalin உக்கு எதிராக அறுபத்தி ஏழு காமராஜுக்கு எதிராக எல்லாரும் ஒன்னா இணைஞ்ச மாதிரிப்பட்ட ஒரு அரசியல் களம் தான் வரும். நான் சொல்றது பெரும்பாலும் கரெக்டா வரும். இதுவும் எனக்கு உள்ள ரோல் எடுக்கணுங்கிற சுயநலமும் இருக்கு. எல்லா பொதுநலத்திலையும் ஒரு சுயநலம் இருக்கும்.
ம்.
Raveendran Duraisamy ஒரு பிளேயருங்கிற ரோல் எடுக்கணும், நம்ம யாருன்னு நிரூபிச்சு காட்டணும்னு இருக்குது. அதே வேளையில ஆஹ் மிதுன் பழனிசாமியும் எடப்பாடி பழனிசாமி, மிதுன் பழனிசாமி அரசியல்ல இல்ல, தேவையில்லாத வார்த்தையை பேசின சகோதரர் தம்பி தான். எடப்பாடி பழனிசாமியும் நாம ஒரு போல்ஸா மதிச்சாதான் stalin ஐ எதிர்கொள்ள முடியும். பட் அவர் தலைமையில stalin ஐ எதிர்கொள்ள முடியாது. அதையும் நூற்றுக்கு நூறு சமநீதி பார்வையில ஆட்சி மாற்றம்ங்கிறது நாலு வெள்ளாள கவுண்டர் ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறதுக்கும் நாலு வன்னியர்கள் ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறதுக்கும் பிற ஜாதிகள் இல்லை. அந்த பெரியார் வழியில அந்த விழிப்புணர்ச்சியை நான் ஏற்று விழிப்புணர்ச்சியை நான் ஏற்படுத்திட்டு தான் இருக்கிறேன். ஆஹ் நிச்சயமா இந்த இடத்துக்குள்ள மீண்டும் அழுத்தி அழு அழுத்தம் திருத்தமா சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களும் வேணும். அவர் இல்லாம stalin ஐ தோற்கடிக்க முடியாது. ஆனால் அவரை முன்னிறுத்தியும் stalin ஐ தோற்கடிக்க முடியாது. ஒன் டு ஒன்ல தான் stalin ஐ தோற்கடிக்க முடியும். இதுதான் உண்மை. அறுபத்தி ஏழுல அண்ணா கூட எம்எல்சி ஆகி தான் சீஃப் மினிஸ்டர் ஆனாரு. அசம்பிளிக்கு கண்டஸ்ட் பண்ணல, யாரையும் சிஎம் ஆட்டு கூட அறுபத்தி ஏழுல முன்னிறுத்தலைங்கிறதான் நூற்றுக்கு நூறு உண்மை. அதே மாதிரிப்பட்ட ஒரு நிலைமைக்கு தான் தமிழகம் போயிட்டு இருக்குது. தன்னுடைய பிடிவாதத்துல நான் தான்ங்கிற எண்ணத்துல எடப்பாடி செயல்பட்டாருன்னா மீண்டும் stalin முதல்வராக வாய்ப்பு தான் தமிழ் மண்ணில் வரும். நான் களத்தை புரிஞ்சுக்கிட்டு யார் மேலையும் விருப்ப வெறுப்பு இல்லாம யதார்த்த அரசியலை பேசுறேன். மீண்டும் இருபத்தி நாலுக்கு பிறகு எடப்பாடி ஐயா மனம் தெரிஞ்சு நம்மளோட ஒன் டு ஒன் பாலிசிக்கு வருவார்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். இருபத்தி நாலு ரிசல்ட் எல்லாத்துக்கும் முடிவு சொல்றேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். எனக்கு தெரியும் it is too late for you, but இருந்தாலும் எங்களோட வியூவர்ஸ்க்காக முழித்திருந்து இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம் சார்.
நன்றி கணேஷ்.